ஹரஹர சிவ சிவ ஓம் நம சிவாய. ஹரஹர சிவ சிவ ஓம். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை அதிகரிக்க சிவன் சொன்ன 3 வழிகள். இந்த உலகில் உறவுகள் பல, ஆனால் திருமணம் மட்டும் இரு ஆத்மாக்கள் ஒரே பயணத்தில் நடக்கத் தொடங்கும் புனித பந்தம். ஆனால் இன்று அந்த பயணத்தில் சின்ன சின்ன கற்கள் பெரிய பெரிய காயங்களாக மாறிவிடுகிறது. அன்பு இருக்கிறது, ஆனால் புரிதல் இல்லை. உறவு இருக்கிறது, ஆனால் அமைதி இல்லை. அதனால்தான் இன்று நாம் கேட்கப் போகும் கதை ஒரு சாதாரண கதையல்ல. கணவன் மனைவி ஒற்றுமைக்கான சிவபெருமானின் ரகசிய வழிகள். ஒருநாள் பனிமலைகளால் சூழப்பட்ட கைலாயத்தில் அமைதி தியானமாக விரிந்திருந்தது. மௌனமே மொழியாக ஈசன் அமர்ந்திருந்தார். அவரது அருகில் உலகமாதா பார்வதி தேவி. பூமியில் நடக்கும் துன்பங்களை அவள் காண்கிறாள். கணவன் மனைவி பிரிவுகள், அழும் குழந்தைகள், மனவேதனையில் தவிக்கும் குடும்பங்கள். அந்த வேதனையுடன் பார்வதி தேவி கேட்டாள், சுவாமி, திருமணம் என்ற பந்தம் இவ்வளவு சுலபமாக உடைந்துவிடக்கூடாது. அவர்கள் ஒற்றுமையுடன் வாழ நீங்கள் சொல்லும் வழிகள் என்ன? சிவபெருமான் கண்களைத் திறந்தார். பார்வதி, இந்த உலகம் சிவம் சக்தி என்ற சமநிலையால்தான் இயங்குகிறது. அதை அறியாததே மனிதனின் துன்பம். சிவன் சொன்னார், திருமணத்தில் முதல் தவறு என் வாழ்க்கை என்று ஒருவர் நினைப்பது. உண்மை என்ன தெரியுமா பார்வதி? அது என் வாழ்க்கை இல்லை, அது நம்முடைய பயணம். கணவன் நினைக்கிறான், நான் சம்பாதிக்கிறேன், நான் தான் எல்லாம். மனைவி நினைக்கிறாள், நான் தான் தியாகம் செய்கிறேன். இங்கேதான் ஈகோ பிறக்கிறது. சிவன் சொன்னார், கணவன் மனைவியை சக்தியாக பார்க்க வேண்டும், மனைவி கணவனை சிவனாக பார்க்க வேண்டும். ஏன் தெரியுமா? சிவன் இல்லாமல் சக்தி இல்லை, சக்தி இல்லாமல் சிவன் அசையாது. கணவன் தாழ்ந்து பேசினால் அது சக்தியை அவமதிப்பது. மனைவி மரியாதை இழந்தால் அது சிவனை மறுப்பது. சிவன் தொடர்ந்தார், ஒரு நாள் கூட நீ என்ன செய்தாய் என்று கேட்காதே, நாம் என்ன செய்தோம் என்று கேள். அங்கேயே ஒற்றுமை பிறக்கும். பார்வதி கேட்டாள், சுவாமி, சண்டை இல்லாத வாழ்க்கை இருக்குமா? சிவன் சிரித்தார். சண்டை வருவது தவறில்லை, அதில் பேசுவதுதான் தவறு. கோபத்தில் பேசும் வார்த்தைகள் ஆழமான காயங்களை உருவாக்கும். அந்த நேரத்தில் நான் உங்களுக்கு கொடுக்கும் ஆயுதம் மௌனம். மௌனம் என்றால் பிரிவு அல்ல, மௌனம் என்றால் மனம் குளிர வைக்கும் தியானம். சிவன் சொன்னார், கோபத்தில் பேசாமல் இருந்தால் அந்த இடத்தில் நான் உட்காருவேன். ஒரு இரவு பேசாமல் தூங்கினாலும் பரவாயில்லை, ஆனால் கடுமையான வார்த்தை ஒரு வாழ்க்கையை உடைக்கலாம்.
மௌனம் வெல்லும், வார்த்தை தோற்கும். சிவன் இறுதியாக சொன்னார், உறவுகளை இணைக்கும் மிகப்பெரிய சக்தி சேர்ந்து செய்யும் பிரார்த்தனை. காலை ஒரு தீபம், ஒரு நிமிடம் ஓம் நமசிவாய என்று இருவரும் சேர்ந்து சொன்னால் அவர்கள் மனங்கள் முதலில் பேசத் தொடங்கும். பணமில்லையெனில் பிரார்த்தனை செய்யுங்கள். சண்டை வந்தால் பிரார்த்தனை செய்யுங்கள். நான் கேட்பது ஒன்றே என்றார் சிவன். உங்கள் வாழ்க்கையில் அமைதி மட்டும் வேண்டும் என்று கேளுங்கள். அதற்குப் பிறகு நான் பார்த்துக் கொள்கிறேன். பார்வதி கண்களில் அமைதி. சுவாமி, இந்த 3 வழிகள் திருமணத்துக்கான அமிர்தம். சிவன் சொன்னார், அன்பு பூஜை, பொறுமை தவம், புரிதல் மோக்ஷம். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பார்வையை மாற்றுங்கள், ஒரு வார்த்தையை குறையுங்கள், ஒரு நிமிடம் சேர்ந்து பிரார்த்தனை செய்யுங்கள். உங்கள் வீட்டில் சிவனும் சக்தியும் நிச்சயம் குடியிருப்பார்கள். ஹர ஹர சிவ சிவ, ஓம் நம சிவாய.